அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். நம்ம Soundharyaவுக்கு வந்து மக்களே ஓட்டு கேட்டிருக்காங்க. இந்த படத்தை பாருங்கள். ஒரு போஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு போஸ்ட் வந்து யாரோ ஒருத்தர் ஒட்டியிருக்காரு. யாரோ ஒரு நபர், அவர் யார் அப்படின்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. ஆனால் இந்த மாதிரி வந்து ரோட்டில் வந்து Soundharyaவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஒரு படத்தை வந்து இந்த ஒரு போஸ்ட் வந்து அடிச்சிருக்காரு. உடனே இதை எடுத்து போட்டு முத்துக்குமார் சம்பவம்லாம் பார்த்தீங்களோ Soundharyaவுக்கு வந்து பிஆர் டீம் இருக்குங்கிறது கன்ஃபார்ம் ஆகி போச்சு அப்படிங்கிறாங்க. அதாவது இப்போ எனக்கு கூட தான் வந்து Soundharya வந்து பிடிச்சிருக்கு. நான் தான் காலைல போய் கடை வீதி பக்கம் போகும்போது என் ஃப்ரெண்டு ஒரு 15-20 பேர்த்திட்ட வந்து Soundharya ஓட்டு போடுங்கடா ஓட்டு போடுங்கடான்னு சொன்னேன். அது உடனே பிஆரா? ஆனால் இவங்க பிஆர் டீம் வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு ஜி, ஒரு ஜே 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 ஜே, அந்த ஜே நெகட்டிவ் வேலையும் பார்ப்பார். எல்லாமே பாசிட்டிவ் என்ன பண்ணுவாங்கன்னா மக்கள் வந்து ஓட்டு போடுங்க, இந்த மாதிரி நம்ம Soundharya கொண்டு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி நம்ம கேட்போம். செல்ஃபோன் ஏன்னா நம்ம மாமா சித்தி அப்படின்லாம் இருக்காங்க கேட்போம். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, பிஆர் டீம் வச்சு பிஆர் டீம் தலைமை ஹெட்டு இந்தியா கிளிட்ஸு பிகை நுட்ஸு அந்த மாதிரி குட்ஸு கலாட்டாவிலெல்லாம் வந்து பிஆர் வேலை பார்ப்பாங்க, நெகட்டிவ் பிஆர் வேலை பார்ப்பாங்க. அந்த ஹாட் ஸ்டாரில் ஓட்டு போடுறது, tamil கிளிட்ஸில் ஓட்டு போடுறது எல்லாம் பண்ணுவாங்க. அது பண்ணுறது வந்து சரியாக நம்மளாலே எவனோ வந்து இப்படி அடித்து ஓட்டுனது வந்து தப்பு அப்படின்ட்டு இருக்கானுங்க, பிஆர் அப்படின்ட்டு இருக்கானுங்க. மக்களுக்கு வந்து Soundharya வந்து பிடிச்சிருக்குங்க. அதனால தான் யாரோ ஒருத்தர், யாரோ ஒரு நபர், அவர் யாருன்னே தெரியல, அது இவங்க கண்ணில் தான் பட்டிருக்கு. ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து Soundharyaவுக்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி போஸ்ட் அடிச்சிருக்காரு. போடு, சவுண்டு தான் ஜெயிப்பாங்க. எல்லா மக்களும் சேர்ந்து Soundharyaவுக்கு வந்து ரிங்கை விட்டு அடித்து தள்ளி சவுண்டை ஜெயிக்க வைங்க. பிஆர் போகிறா இல்லை மக்கள் போகிறா அப்படின்னு சொல்லி நம்ம இந்த சீசனில் வந்து நிரூபித்து காட்டுறோம் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து வந்து இந்த படத்தை பாருங்கள். இப்போது ரயானுடைய படம் வந்து house keeping, mister house keeping. அந்த படத்தில் வந்து என்னென்னா ரயான் தான் வந்து ரெண்டு பெண்களை லவ் பண்ணுறானா. ஐயய்யா ரைட்டு. ஏய் பிக் பாஸ்லேயும் வந்து ரெண்டு Soundharyaவும் ஜாக்லினும் ஒரு கோவா கேங்கு. அந்த படத்துல அது மாதிரி இருக்குது. அது மாதிரி அதை சிம்பிளாக வச்சு தான் எல்லாமே இது பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் Soundharyaலாம் கலாய்க்கிறாங்க, எங்களுக்கு ஒரு செல்ஃபி கொடுங்க சார், சார் நான் உங்கள் ஃபேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது பார்க்க நல்லா இருக்குது. ரயானுடைய படங்களோடு வெற்றி பெற மீண்டும் ஒருக்கா நம்ம வாழ்த்துக்களை வந்து சொல்லிக்கலாம். அவங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.